வணக்கம் அன்பு உறவுகளே. தியாகராயநகர் பொன் வெள்ளி நகை தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் ஸ்ரீ விஸ்வகர்மா அவதார மகோன்னத விழா மற்றும் ஸ்ரீ விஸ்வகர்மா மகா யக்ஞம் விழாவானது 23ஆம் ஆண்டாக இன்று 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை சந்திரசேகர திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக ஸ்ரீ விஸ்வகர்மா மகாயக்ஞம் மற்றும் ஸ்ரீ விஸ்வகர்மா அவதார மகோன்னத விழாவானது கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு தலைவர் we. Srinivasan Achari மற்றும் செயலாளர் ஆர். சுப்பிரமணியம் ஆச்சாரி மற்றும் பொருளாளர் எஸ். சண்முகம் சுந்தர ஆச்சாரி, துணைத் தலைவர்கள் டி. தங்கராஜ் ஆச்சாரி, we. Venkatesan Achari மற்றும் துணைச் செயலாளர்கள் பி. பிரபாகரன் ஆச்சாரி, கே. பாலமுருகன் ஆச்சாரி மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு 100க்கும் மேற்பட்ட நமது விஸ்வகர்மா சமுதாய சொந்தங்கள் கலந்து கொண்டு இந்த விஸ்வகர்மா மகா அவதார மகோன்னத விழாவானது விமர்சையாக நடைபெற்றது. மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவானது மீண்டும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பதிந்துள்ளோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு த. மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.
அனைத்து செயற்குழு உறுப்பினர்களும் மேடைக்கு வரவும்.
இன்றைய நாள் ஒரு அற்புதமான திருநாள். விஸ்வகர்ம ஜெயந்தி அப்படின்னாலே நம்ம டி நகரில் நடக்கக்கூடிய பொன் வெள்ளி நகை கலைஞர்களுடைய இந்த அற்புதமான திருவிழா சீரும் சிறப்புமாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம திருப்பதிக்கு போகலாம், திருவண்ணாமலையெல்லாம் போகலாம், எங்கே வேணாலும் போய் எந்த சாமியை கும்பிடலாம். ஆனால் நம்ம குலசாமி, நம்ம முலசாமி, நம்முடைய விஸ்வகர்மாவை, நம்முடைய வீரபிரேந்திராவை, நம்முடைய விஸ்வ பரபிரம்மத்தை நாம் எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நமக்கு யோகத்தை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்திலையும் குரு பகவான் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். 9 கிரகங்கள் இருந்தாலும் குரு பகவான்கிற ஒரு கிரகம் கூட நமக்கு இருந்தாதான் நாம ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில. அந்த வகையில பார்த்தோம்னா நமக்கு குருவாக இருக்கக்கூடியவர் வீரபிரமேந்திராள், நம்முடைய குலகுரு, நம்முடைய விஸ்வகர்மாவுடைய குலகுரு விஸ்வபிரம்மம் விஸ்வகர்மா. அவர் நாம தொடர்ந்து நாம வணங்கும் போது நம்ம குலத்துக்கே இருக்கக்கூடிய சாபங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நம்முடைய குலத்திற்கு எல்லா வரங்களும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நாம மட்டும் இல்லாம நம்முடைய பிள்ளைகளையும் நாம நம்முடைய வம்சத்தையும் நாம விஸ்வகர்மாவை வணங்க வைக்கணும். நீங்க இப்ப வீட்டுக்கு போறீங்கன்னா பூஜை ரூம்ல விஸ்வகர்மா இருக்காங்களா, காயத்ரி தேவி படம் இருக்குதா, விஸ்வகர்மாவோட படம் இருக்குதா, அதை முதல்ல செக் பண்ண பாருங்க. ஏன்னா நாம முருகர் வச்சிருக்கோம், விநாயகர் வச்சிருக்கிறோம், அதுக்கடுத்து மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் எல்லாமே வச்சிருக்கிறோம். ஆனா நம்ம சாமி இருக்காங்களா, நம்முடைய குலதெய்வம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்ப நமக்கு எல்லாருக்குமே நம்ம குலதெய்வம் வீரபிரமேந்திரா விஸ்வகர்மா தான். அதனால நம்முடைய தெய்வத்தை நாம வச்சு வணங்கும் பொழுது நமக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். ஜோதிட சாஸ்திரத்துல கிரகங்கள் தசாபுத்தி சரியில்லை, நேரங்காலம் சரியில்லை அப்படின்னு நாம குடும்பத்துல ஏதாவது குழப்பங்கள் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்முடைய குலகுரு குலதெய்வத்தை நாம நினைக்கும் போது, நினைச்சு வணங்கும் போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா தீர்ந்துடும். தீர்ந்து நமக்கு நல்லது எல்லாமே கிடைக்கும். ஆதிசங்கரர் என்ன சொல்றாரு, ஒருத்தவங்க யாரா இருந்தாலும் தாயை வணங்க வேண்டும், மாதா பிதா குரு தெய்வம் சொல்லிட்டு ஆதிசங்கரர் சொல்றாரு. அப்ப தாயை வணங்க வேண்டும். எப்படி நமக்கு தாய் நமக்கு முதல் தெய்வமாக இருக்கிறாங்களோ, தந்தை இரண்டாவது தெய்வமா இருக்கிறது, மூன்றாவதாக நம்முடைய குலகுரு, நம்முடைய குல தெய்வம் அவர்தான் மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க. அதனால மாதா பிதா, அன்னையும் பிதாவும் முதல் தெய்வம், அதுக்கு அடுத்ததான் நமக்கு இருக்கக்கூடியது இவங்க தான். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வணங்க ஆரம்பிச்சோம்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லா விதத்துலையும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால எப்படி குரு பகவானுடைய அனுகிரகம் ஒருத்தவங்க ஜாதகத்துல இருந்தா நல்ல முன்னேற்றம் இருக்குதோ, அதே மாதிரி நம்முடைய குலகுருடைய இது இருக்க நமக்கு வேண்டும். ரிக்வேதத்திலே விஸ்வகர்மாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப வேதங்கள் ரிக்யஜுர் சாமவேதம் அதர்வ வேதம் என்று 4 வேதங்கள் இருக்கின்றன. குலத்தொழிலை நாம விட்டுவிடக்கூடாது. ஏன்னா இந்த 5 தொழில்கள் எப்படி இறைவனுக்கு ஈசனுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல், காத்தல், அருளல் அப்படின்னு 5 தொழில்களை சிவன் செய்கிறாரோ, சிவபெருமான் செய்கிறாரோ, அதே மாதிரி 5 தொழில்கள் செய்யக்கூடியவங்க நாம. அந்த 5 விதமான தொழில்கள் நாமும் செய்கிறதுனால தான் நமக்கு விஸ்வகர்மா, நமக்கு ஒரு பெரிய கௌரவம், நம்முடைய இனத்துக்கு, நம்முடைய குலத்துக்கு எங்கே போனாலும் நமக்கு பெரிய கௌரவம் கிடைக்கிறதுக்கு காரணம் 5 விதமான தொழில்கள் நாமும் செய்கிறோம். எல்லாம் அல்ல பிரம்மாவும் அது மாதிரி செய்கிறாரு, சிவபெருமானும் 5 விதமான தொழிலை செய்து கொண்டிருக்கிறாரு. நாமும் 5 விதமான தொழில்களை கொண்டு 5 விதமான வகையிலே நம்ம திறமைசாலிகளாக இருக்கிறோம். எப்படி பஞ்சபூதம் பஞ்ச பழங்கள் என்று சொல்லப்படுகிறதோ அது மாதிரி 5 விதமான தொழில்கள் எல்லாமே நாம் செய்து கொண்டிருக்கோம். இந்த உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள் நாம. ஏன்னா பிரம்மா இந்த உலகத்தை படைத்தார், ஆனால் உயிர்களை தான் அவர் படைத்தார். ஆனால் உலகத்தை படைத்தது என்னவோ விஸ்வகர்மாவாகிய நாம தான். உடுக்கிற உடையிலிருந்து அணிகிற நகைகளிலிருந்து எல்லாத்தையுமே நாம் செய்து கொடுக்குறோம். மக்களுக்காக செய்கிறோம், உலகத்துக்காக செய்து கொடுக்குறோம். மாட மாளிகைகளை நாம் எழுப்புகிறோம். பழைய நூல்களில் நாம் எதுக்குமே எல்லாத்துக்கும் மேலானவர்கள், அதாவது இறைவனிடமிருந்து நேராக நாம் பிறந்தவங்க, இறைவனுக்கு நேரடி தொடர்பு உள்ளவங்க அப்படின்னு பழைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ரிக்வேதத்தில் விஸ்வகர்மாவை பற்றி தெய்வம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு வேற ஒரு மொழியில சொல்லப்படலை, விஸ்வகர்மாவை தெய்வமாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நம்ம தொடர்ந்து வணங்க வேண்டும். வீடே அமையல, காசு கையில் இருக்கு, ஆனால் வீடு அமையல, இடம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல அப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாம் விஸ்வகர்ம ஜெயந்தியில் விஸ்வகர்மாவை தொடர்ந்து நாம் வழிபட்டாலே நமக்கு சொந்த வீடு அமைஞ்சிரும், சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிரும். அதில் வீடு வாடகைக்கு போகல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த விஸ்வகர்மாவை நாம் வணங்கும் பொழுது வீடு வாடகைக்கு போகும், வீடு எல்லாமே எல்லா வகையிலுமே நமக்கு இது கொடுக்கும். இப்போ சைதாப்பேட்டை ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயிலில் கூட விஸ்வகர்மாவுக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்முடைய காளிகாம்பாள் கோவிலையும் விஸ்வகர்மாவுக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பல கோவில்களில் விஸ்வகர்மாவுக்கு தனி சன்னதி எல்லாமே அமைஞ்சிருக்கு. அப்போ நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய கோவில்களில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மாவை போய் நம்ம வழிபட்டாலே நமக்கு எல்லா நன்மைகளுமே வந்து சேரும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காயத்ரி மந்திரம் நாம தான் ஜெபிக்கணும். ஏன்னா நாம் சிலையை உருவாக்குறோம், தெய்வத்தினுடைய சிலையை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். நம்ம சமூகத்துக்கு பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோவில்கள்லாம் எழுப்ப போகிறது யாரு? நாம தான். அப்படி இருக்கும்பொழுது.
காயத்ரி மந்திரம் நமக்குள்ளது. அந்த காயத்ரி மந்திரத்தை நாம ஜபிக்க ஜபிக்க நமக்கு மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கலாம். ஆனா அந்த முதன்மையா நாம தான் ஜபிக்கணும். ஏன்னா நாம தான் எல்லாத்தையும் உருவாக்குறோம். அப்படி இருக்கிறதுனால தினந்தோறும், அதாவது சந்தி பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க, உச்சந்தி காலை மதியம் சாயந்தர நேரம். அதெல்லாம் விஸ்வாமித்திரர் என்ன சொல்றாரு? காணாமல் கோணாமல் கண்டு கொடு அப்படின்னு சொல்றாரு. சூரியன் உதிக்கிறதுக்குள்ளேயும் காயத்ரி மந்திரம் சொல்லணும், சூரியன் உச்சியில இருக்கும்போது காயத்ரி மந்திரம் சொல்லணும். இந்த மாதிரி சூரியன் மறையிறது அந்த சன்செட் டைம் அப்போ காயத்ரி மந்திரம் சொல்லணும். இந்த மூன்று வேளை தான் காணாமல் கோணாமல் கண்டு கொடுன்னு சொல்லி நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மூன்று வேளைகளும் நாம பண்ணும்பொழுது நமக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். நவக்கிரகங்கள் எதுக்காக பயப்படும்? குலதெய்வத்துக்கு பயப்படும். குலதெய்வத்தினுடைய அருள், குலதெய்வத்தினுடைய கடாட்சம், குலதெய்வம் நம்ம கூட இருந்ததுன்னா மோசமான டைமா இருந்தாலும் நாம ஜெயிச்சு காட்ட முடியும். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, எந்த சனி இருந்தாலும் குலதெய்வத்தோட அருள் இருந்துட்டா நமக்கு முழுக்க முழுக்க நமக்கு அருள் கிடைக்கும். அதனாலதான் நாம நம்முடைய குலதெய்வத்தை வணங்கி, நம்முடைய விஸ்வகர்மரை வணங்கி, நம்முடைய விஸ்வ பிரம்மத்தை வணங்கி, நம்முடைய காயத்ரி தேவியை வணங்கி ஸ்ரீ காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க ஜபிக்க நமக்கு எல்லா நன்மைகளுமே வந்து சேரும். நம்முடைய சமூகம் உலகத்தை உருவாக்கக்கூடிய சமூகம். நாம எல்லாருமே ஒரு குடையின் கீழே ஒன்று சேர்ந்து நம்முடைய வலிமையை காட்ட வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்குள்ளார ஒற்றுமை அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் இந்த சமூகத்திலே கிடைக்கும். அதனால நாம் அம்பாளையும் சேவிக்கிறது நல்லது. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் உச்சமாய் இழைத்திட்ட பாதகச் சிலம்பை கொலுசும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும் முழுவதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலியழகும் சுத்தமாய் இருக்கின்ற காதிலும் கம்மலும் செம்மையை பொங்கு குண்டலம் ஜெகமெல்லாம் ஒளியுற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிங்கார தொப்பை அழகும் அத்திவரதர் தங்கை சக்தி சுரூபத்தை அடியனார் சொல்லதரமோ அழகான காந்தியில் புகழாக வாழ்ந்திடும் காஞ்சி காமாட்சியமையே. காமாட்சி அம்மனுடைய சில ஸ்லோகங்கள், சில மந்திரங்கள் அதெல்லாம் நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய தொழில், நம்ம நகை தொழில் செய்தாலும் சரி அல்லது தச்சு தொழில் நாம் இருந்தாலும் சரி, நம்முடைய குலத்தொழில் எதில் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனுடைய வழிபாடுகள் மூலமாக நாம் அந்த தொழிலில் மேல மேல சிறக்க முடியும். ஸ்ரீ ஆதித்தாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதுவே நமக. நவகிரகங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கணும்னா நாம விடாம நம்முடைய தெய்வத்தை வணங்கினாலே போதும். அதனால தொடர்ந்து இந்த டி நகர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழாவானது மேலும் மேலும் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும். நாம் எல்லாருமே இதில் தொடர்ந்து கலந்து கொண்டு ஸ்ரீ விஸ்வகர்மனுடைய திருவருளை நாம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.